தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மூன்று ஆண்டுகளுக்கும் மேல் நிலுவையில் உள்ள மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கக்கூடிய பதிமூணாயிரத்தி அறுநூற்று இருபத்தி ஐந்து வழக்குகளை நாற்பத்தி இரண்டு நாட்களில் முடித்து வைத்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி சாதனை படைத்துள்ளார். நிலுவையில் உள்ள குற்ற வழக்குகளின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையில் மூன்று ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய மூன்று ஆண்டுகளுக்கும் மேல் நிலுவையில் உள்ள வழக்குகளை உச்சநீதிமன்ற உத்தரவுகளின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது. இந்த வழக்குகளை விசாரிப்பதற்காக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி டி பரத சக்கரவர்த்தி பிரத்யேகமாக நியமிக்கப்பட்டிருந்ததன் அடிப்படையில் உயர்நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்கு உட்பட்டு மாவட்டங்களில் உள்ள நீதிமன்றத்தில் இருந்து இந்த வழக்குகளை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு விசாரிக்கப்பட்டன. இந்த வகையில் இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வழக்குகள் மாவட்ட நீதிமன்றங்களில் இருந்து சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையிலான நாற்பத்தி இரண்டு வேலை நாட்களில் சிறப்பு அமர்வு இந்த வழக்குகளை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதன் விளைவாக பதிமூணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள ஏழாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வழக்குகள் சம்பந்தப்பட்ட நீதிமன்றங்களின் விசாரணைக்காக திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இந்த வழக்குகளை முடிப்பதற்காக அரசு வழக்கறிஞர்கள் சுகேந்திரன், கஸ்தூரி, வினோத் ஆகியோர் நீதிமன்றத்திற்கு திறமையான முறையில் ஒத்துழைப்பு வழங்கினார்கள் என்று நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் பாராட்டு தெரிவித்துள்ளார். அதேபோல காவல்துறையினருக்கும் நீதிமன்ற ஊழியர்களுக்கும் பாராட்டு தெரிவித்துள்ளார்.